கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 10வது வசனம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை நமக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். திராணிக்கு மேலாக நாம் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். யோபு என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்கிறார். பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற நம் விசுவாசம் சோதிக்கப்பட்ட பின் பொன்னாக விளங்கும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.